தஞ்சாவூர் அருகே சங்ககால ஈமத்தாழிகள் கண்டெடுப்பு. தஞ்சாவூர் மாவட்டம் செங்கிப்பட்டி அருகே தெற்கு பாலைப்பட்டியில் தாளவாரி என்கிற பகுதியில் போரில் இறந்த வீரர்களை அடக்கம் செய்யப்படும் சங்ககால ஈமத்தாழிகள் கண்டெடுக்கப்பட்டன. தஞ்சாவூர் மாவட்டம் செங்கிப்பட்டி அருகே தெற்கு பாலைப்பட்டியில் தாளவாரி என்கிற பகுதியில் தாழி போன்ற பொருட்கள் கிடைப்பதாக பாளையப்பட்டி ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் ரே கமலதாசன் கொடுத்த தகவலின் பேரில் மன்னர் சரபோசி அரசு கல்லூரி தமிழ்துறை பேராசிரியரும் கல்வெட்டு ஆய்வாளருமான சோ கண்ணதாசன், பொந்தியாக்குளம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் தில்லை கோவிந்தராசன், சரஸ்வதி மகால் நூலக விற்பனை எழுத்தர் நேரு, முனைவர் பட்ட ஆய்வாளர் வீரமுத்து ஆகியோர் அடங்கிய குழுவினர் அப்பகுதியில் ஆய்வு மேற்கொண்டனர். ஆய்வில் இவை ஈமத்தாழிகள் ஆகும். பண்டைய தமிழகத்தில் இறந்தவர்களின் உடல்களை வைத்து மண்ணில் புதைக்க பயன்படுத்தப்பட்ட புதை கலன்களே ஈமத்தாழிகள் எனப்பட்டன. இது ஒரு சவ அடக்க முறையாகும். இந்த ஈமத்தாழிகளுக்கு முதுமக்கள் தாழி, முதுமக்கள் சாடி, ஈமப்பேழை, மத மதக்கா பானை என்று வேறு பெயர்களும் உண்டு. இந்த அடக்குமுறை சங்க காலந்தொட்டே இருந்து வருகிறது. போர் செய்து இறந்திட்ட வீரர்களுக்கு எடுக்கப்பட்ட ஈமத்தாழியாக இருந்திருக்க கூடும். மேலும் வேலைப்பாடுகளுடன் கூடிய அகன்ற வாய்களை கொண்ட தாளிகளின் கழுத்து பகுதியில் சங்கிலி கோத்தது போன்ற அழகிய வேலைப்பாடுகளை கொண்டதாக இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட தாளிகள் மண் அரிப்பினால் சிதைந்து சிதறுண்டு வெளியே காண கிடைக்கின்றன. இவற்றுள் இரும்பாலான பொருட்களின் எச்சங்களும் சிதைந்த நிலையில் காணப்படுகின்றன. இவ்வாறு காணப்படும் சிறிய அளவிலான ஈமத்தாழிகள் சிலவற்றுள் ஒன்றுக்கும் மேற்பட்ட மட்கலயங்களும் காணப்பெறுவதால் போரில் இறந்தவர்களின் சடலத்தை எரியூட்டி எஞ்சிய சாம்பலை சிறிய மட்கலயங்களில் இட்டு சிறிய அளவிலான ஈமத்தாழிகளில் வைத்து புதைத்திருக்க கூடும் என்பது தெரிய வருகின்றது. அது மட்டுமின்றி அகழாய்வு செய்ய முற்படும் போது ஈம காட்டுப்பகுதி முழுமையும் அரசு புறம்போக்கு நிலமாக இருப்பதால் அரசு நிலத்தை கையகப்படுத்த வேண்டிய தேவை எழாது. இதன் அடிப்படையில் ஈமக்காட்டினையும் வாழ்விட பகுதியாக கருதப்படும் இடத்தினையும் தமிழ் பல்கலைக்கழக தொல்லியல் துறையோ Tamil Nadu அரசு தொல்லியல் துறையோ ஆய்வு மேற்கொண்டால் சோழ மண்டலத்து சங்ககால தொன்மை வரலாற்றையும் அக்கால மக்களின் வாழ்வியலையும் பண்பாட்டினையும் வெளிக்கொணரலாம் என ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். மேலும் இப்பகுதி மிகுந்த பண்பாட்டு தரவுகளை கொண்டதாக தமிழகத்தில் மற்றொரு கீழடியாக விளங்கிடவும் வாய்ப்புண்டு என ஆய்வாளர்கள் தெரிவித்தனர்.